So welcome Entri Montessori Teacher Education uh, YouTube channel Tamil. So who is this? This is Maria Montessori. இவங்க வந்து Italian doctor and an educator. இவங்க ஒரு டாக்டர். இவங்க இட்டலியில் பிறக்கிறாங்க. எயிட்டீன் செவன்ட்டியில் இட்டலியில் பிறந்தாங்க. இவங்களோட ஃபாதர் ஹிஸ் அ ஒரு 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 ஃபினான்ஷியல் இண்டஸ்ட்ரியோட மேனேஜர். அண்ட் இவங்களோட மதர் மதர் வந்து ஒரு எஜுகே ஒரு படித்த ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. அந்த காலத்தில் இத்தாலியன் ஃபேமிலிஸில் ரொம்ப லேடிஸ் வந்து வெளியே படித்து வந்திருக்க மாட்டாங்க. பட் இவங்க வந்து இவங்களோட அம்மா இவங்களோட அம்மா கொஞ்சம் படிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணி இவ மரியா மாண்டிசோரியுமே வந்து எஜுகேஷன் ஃபீல்டில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. இந்த ஏஜ் ஆஃப் தேர்ட்டீன் பதிமூணு வயசில் இவங்க வந்து ஃபஸ்ட்டு பாய்ஸ் வந்து சூஸ் பண்ணின இன்ஜினியரிங் கோர்ஸை சூஸ் பண்ணி எயிட்டீன் சாரி சூஸ் பண்ணி படிக்கிறதுக்குன்னு போகிறாங்க. பட் அவங்க வந்து அந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணலை. கம்ப்ளீட் பண்ணாமல் அதுலேருந்து அவங்களுக்கு மெடிக்கல் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் வருது. So she she chose medical field and got a graduation in the year eighteen seventy nine ninety six. She got she's a doctor at the age of eighteen ninety six. ஒரு டாக்டராக எயிட்டீன் நைன்டி சிக்ஸில் வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கு பிறகு தான் இவங்க இவங்க ஒரு எஜுகேட்டர் ஆகுறாங்க. எஜுகேட்டர் ஆகிட்டு இவங்க யோசிக்கிறாங்க, நம்ம வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கு டீச் பண்ணணும், டீச் பண்ணும்போது புதிய மெத்தட்ஸை வந்துட்டு க்ரியேட் பண்ணணும். அந்த மாதிரி யோசிச்சு தான் இந்த ஒரு புதிய ஒரு மெத்தடை கொண்டு வராங்க. அதுக்கு தான் நேம் வந்து மாண்டிசோரி டீச்சர் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அவங்களோட ஓன் ஸ்கூல் ரோமில் இருக்க அந்த ஸ்கூலில் ஜான்வரி சிக்ஸ் நைன்டீன் நாட் செவனில் தான் இவங்க ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு new method of teaching Montessori teaching மெத்தடை வந்து அவங்க ஃபஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல ஒரு ரீச்சை கொடுக்குது. நல்ல ஒரு ரீச்சை கொடுத்து அது வேர்ல்டு வைட் லெவல்லையும் அது ரீச் ஆகுது. உலகத்தில் உள்ள எல்லா எல்லா இடத்துலையுமே அந்த ஒரு டீச்சிங் மெத்தடாலஜியை கொண்டு வராங்க. ஸோ இவங்க வந்துட்டு நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ட்ராவல் பண்ணி அந்த ஒரு வே ஆஃப் டீச்சிங்கை, easy way of sim simple way of teaching small kids small kids at the age of two to six, அந்த ஏஜ் குரூப்பில் உள்ள பசங்களுக்கு அவ அவங்களால முடிஞ்ச அந்த புதிய மெத்தடா டீச்சிங் மெத்தடாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு easy way of meth easy way of teaching and learning ப்ராசஸை கொண்டு வராங்க. அது ஒரு நல்ல ஒரு ரீச்சை கொடுக்குது. அண்ட் ஒரு ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் ஒரு எஜுகேட்டடாக மாறி ஒரு நல்ல ஒரு ரீச்சை கொடுத்துருக்காங்க. And she died in the year ni nineteen fifty two. She ha she had a peaceful death. ஒரு ஒரு நிம்மதியான ஒரு டெத் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண டீச்சர் எஜுகேஷன், அந்த new method of teaching, that is now it is called as Montero Montessori teacher teaching method. அது இன்னைக்கு அவங்க இல்லைன்னாலும் அது உலகம் முழுக்க அந்த ஒரு டீச்சிங் மெத்தட் வந்துட்டு நல்ல ஒரு ரீச்சை கொடுத்துருக்கு. Thank you.